முப்படை தளபதிகளுடன் பிரதமர் narendramodi நேற்றிரவு ஆலோசனை நடத்தினார். பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தலைமை தளபதி அனில் சௌகன், ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவிவேதி, விமானப்படை தளபதி AP Singh, கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நமது பாதுகாப்பு படை வீரர்களின் வீரம், துணிச்சல் மற்றும் தொலைநோக்கு பார்வை குறித்து பெருமைப்படுவதாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் பயிற்சி முடித்த IAS அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றிய அவர், இந்திய ராணுவம் நமது எல்லைகளை அசைக்க முடியாத வலிமையுடன் மாற்றியுள்ளதாக கூறினார். ஜம்மு அருகே பாகிஸ்தான் நிலைகள் மற்றும் பயங்கரவாதிகளின் ஆயுத ஏவுதளத்தை கண்டறிந்து இந்திய ராணுவம் அழித்தது. இங்கிருந்து இந்திய பகுதிகள் மீது ட்ரோன்களை பாகிஸ்தான் ஏவி வந்த நிலையில் ராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே அமைந்துள்ள ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா முதல் பூஜ் வரையிலான 26 பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் காணப்படுவதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்திய ஆயுதப்படைகள் அதிக எச்சரிக்கையுடன் செயல்படுவதாகவும் அனைத்து வான்வழி அச்சுறுத்தல்களும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகளை பயன்படுத்தி கண்காணித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநில எல்லை மாவட்டங்களான ஃபெரோஸ்பூர், அமிர்தசரஸ், பதான்கோட் பகுதிகள் மீது தாக்குதல் நடத்த பாகிஸ்தானின் ஆயுதமேந்திய ட்ரோன்கள் மேற்கொண்ட முயற்சியை இந்திய பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக முறியடித்துள்ளன. மேலும் அந்த ட்ரோன்கள் செயலிழக்க செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் எல்லைப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வீடுகளுக்குள் இருக்கும்படியும் தேவையின்றி வெளியில் வருவதை தவிர்க்கும்படியும் பாதுகாப்புத்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறிய செயல்பாடுகள் இரு ராணுவத்திற்கும் இடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளியுறவு செயலாளர் Vikram Misri, Colonel Sofiya Qureshi, Wing Commander Vyomika Singh ஆகியோர் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் விளக்கினர். அப்போது பேசிய மிஸ்ரி, நமது பொதுமக்கள், மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் இந்திய ராணுவ நிலைகள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாகவும் பொறுப்புடனும் சரியான முறையிலும் இந்த முயற்சிகள் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். எந்த ஒரு நெருக்கடியையும் சமாளிக்க அனைத்து வங்கிகளும் விழிப்புடன் தயாராக இருக்கும்படி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். எல்லையில் பதற்றமான சூழல் காணப்படும் நிலையில் பொது மற்றும் தனியார் துறை வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர், எல்லைப் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வங்கி மற்றும் நிதி சேவை தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். பயங்கரவாதத்தின் சவாலை இந்தியா உறுதியுடன் எதிர்கொண்டு வரும் நிலையில் ஒற்றுமையை வெளிப்படுத்திய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற ஐரோப்பிய தின கொண்டாட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே வளர்ந்து வரும் கூட்டாண்மையை எடுத்துரைத்தார்.
பாகிஸ்தானுடனான ராணுவ நடவடிக்கைக்கு இடையே தில்லி விமான நிலைய செயல்பாடுகள் இயல்பாக நடைபெற்று வரும் நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து பயணிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. விமான சேவை பாதிக்கப்படலாம் என்றும் பாதுகாப்பு செயலாக்க நேரம் நீட்டிக்கப்படலாம் என்றும் சமூக ஊடகத்தில் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு சோதனைகளுக்காக பயணிகள் முன்கூட்டியே விமான நிலையத்திற்கு வரும்படியும் விதிமுறைகளை பின்பற்றி ஒத்துழைப்பு வழங்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிவில் விமான நடவடிக்கைகளுக்காக வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள 32 விமான நிலையங்கள் வரும் 14ஆம் தேதி வரை தற்காலிகமாக மூடப்படுவதாக இந்திய விமான நிலைய ஆணையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டுள்ள அமிர்தசரஸ், சண்டிகர், ஜம்மு, ஸ்ரீநகர், ஜெய்சால்மர், பத்தான்கோட் விமான நிலையங்களை சேர்ந்த பயணிகளுக்கு ஏற்படும் இடையூறுகளை குறைக்க மாற்று ஏற்பாடுகளை திட்டமிடும்படி விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு மற்றும் சண்டிகர் விமான நிலையங்கள் மூடப்பட்டதால் பயணிகளின் வசதிக்காக இந்திய ரயில்வே சிறப்பு ரயில்களை இயக்க ஏற்பாடு செய்துள்ளது. எல்லையோர பகுதிகளில் உள்ள இந்த விமான நிலையங்களுக்கு வரும் பயணிகளை அழைத்து வருவதற்காக கூடுதல் ரயில் இயக்குவது குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். பாகிஸ்தானுக்கு கடன் வழங்குவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளது. பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க இந்த நிதியை பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடும் என்று கண்டனம் தெரிவித்த இந்தியா வாக்கெடுப்பை புறக்கணிப்பதாக அறிவித்தது. இந்நிலையில் பாகிஸ்தானுக்கு 8,542 கோடி ரூபாய் கடன் வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு கடனுதவி வழங்கிய சர்வதேச நாணய நிதியத்தின் நடவடிக்கையை ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாகிஸ்தானுக்கு நிதி வழங்குவது தற்போதைய பதற்றத்தை தணிக்காது என்றும் அதற்கு பதிலாக பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல்கள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.